வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவேலன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயந்த திருப்பொண்ட மகா மந்திரத்தில் கௌமார நிறுத்தத்து வருஷப்படி பாடலன் எழுநூத்தி எழுபத்தி நான்கு தினமணி சாருங்க என துவங்கும் சீர்காழி தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனிவேலின் திருவடிக்கு காணிக்கையாக்கும். முருகாச்சனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசனம். தனதன தாந்த தான தனதன தாந்த தான தனதன தாந்த தான தனதான தனதான தனதான. இருபாலும் இனவளை பூண்கையார் கவரி இட வேய்ந்து மாலை புழுகையில் சாந்து பூசி அரசாகி இனிதிரு மாந்து வாழும் இருவினை நீண்ட காயம் ஒரு பிடி சாம்பல் ஆகி விடலாமோ முருகா. வனசரர் ஏங்க வான முகடுற ஓங்கி ஆசை மயிலோடு பாங்கி மார்கள் அருகாக மயிலோடு மான்கள் சூழ வளவரி வேங்கை ஆகி மலைமிசை தோன்று மாய வடிவோனே. கணசமன் மூங்கற் கோடி கழுமிசை தூங்க நீரு கருணைக்குள் பாண்டி நாடு பெற வேத வேத கவிதரு காந்த பால கழுமல பூந்தராய கவுணியர் வேந்த தேவர் பெருமாளே. ஒரு பிடி சாம்பலாகி விடலாமோ முருகா. தினமணி சார்ங்க பாணி என மதில் நீண்டு சால தினகரன் ஏய்ந்த மாளிகையில் ஆரம் ஆரம் செழுமணி சேர்ந்த பீடிகையில் இசை வாய்ந்த பாடல் வயிறியர் சேர்ந்து பாட இருபாலும் இருபாலும் இனவளை பூண்கையார் கவரி இட வேய்ந்து மாலை புழுகையில் சாந்து பூசி அரசாகி இனிதிரு மாந்து வாழும் இருவினை நீண்ட காயம் ஒரு பிடி சாம்பலாகி விடலாமோ முருகா. வனசரர் எங்க வான முகடுற ஓங்கி ஆசை மயிலோடு பாங்கிமார்கள் அருகாக பாங்கிமார்கள் அருகாக மயிலோடு மான்கள் சூழ வளவரி வெங்கை ஆகி மலைமிசை தோன்று மாய வடிவோனே.
கணசமன் மூங்கற் கோடி கழுமிசை தூங்க நீரு கருணை பாண்டி நாடு பெற வேத கருணைகொள் பாண்டி நாடு பெற வேத கவிதரு காந்த பால கழுமல பூந்தராய கவுணியர் வேந்த தேவர் பெருமாளே. கணசமன் மூங்கர் கோடி கழுமிசை தூங்க நீரு கருணைகொள் பாண்டி நாடு பெற வேத வேத கவிதரு காந்த பால கழுமல பூந்தராய கவுணியர் வேந்த தேவர் பெருமாளே. இருபாலும் இனவளை பூண்கையார் கவரி இட வேய்ந்து மாலை புழுககில் சாந்து பூசி அரசாகி இனிதிரு மாந்து வாழும் இருவினை நீண்ட காயம் ஒரு பிடி சாம்பலாகி விடலாமோ முருகா விடலாமோ. முருகா, இருபாலும் இனவளை பூண் கையார் கவரியிட வேய்ந்து மாலை புழுகையில் சாந்து பூசி அரசாகி இனிது இருமாந்து வாழும் இருவினை நீண்ட காயம் ஒருபிடி சாம்பலாகி விடலாமோ முருகா. வனசர் ஏங்க வான முகடுற ஓங்கி ஆசை மயிலோடு பாங்கிமார்கள் அருகாக மயிலோடு மான்கள் சூழ வளவரி வேங்கையாகி மலைமிசை தோன்றும் மாய வடிவோன் கண சமன் மூங்கர் கோடி கடுமிசை தூங்க நீரு கருணைகொள் பாண்டி நாடு பெற வேத கவிதரு காந்தன் பாலன் கழுமலன் பூந்தராயன் கவுணியர் வேந்தன் தேவர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோரா. சீர்காழி அமர் பெருமாளுக்கு அரோரா. முருகாச்சரணம்.